Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த 12 ராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலாம் ராசி. பொதுவா பாருங்க, துலா ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பயங்கரமா கடுமையா உழைக்கக்கூடிய குணம் துலா ராசியில் மட்டும் கண்டிப்பா இருக்கும். ஏன் இவங்க கடுமையா உழைப்பாங்க? இவங்களுடைய ராசியில பாருங்க, சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை துளாராசி என்பது இருக்கும். அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. துளாராசியை பொறுத்தவரை இந்த எண்ணங்கள் அப்படியே இருக்கும்.
வேகமாக இயங்கக்கூடிய ராசி துளாராசிங்கிறது. எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ராசி, ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ராசி எதுனா இந்த துளாராசி நம்ம சொல்லலாம். இதுலையுமே நாகரிகமா இருப்பாங்க, நல்ல ஒழுக்கமான குணங்கள் துளாராசி என்பது அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதையும் தாண்டி தசா புத்தியை பார்த்துக்குங்க, உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறார் துலா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் வந்து வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. ஆறாம் பாவத்துல ராகு பகவான் மீன ராசியில சஞ்சாரம் செய்யறார். எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதாவது மிதுன ராசியில. உங்களுக்கு 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா உங்க ராசிக்கே சுக்கிர பகவான் வந்துட்டார். உங்க ராசிக்கே சுக்கிரன் வந்து டேரக்டா உள்ள வந்துட்டார். இதுக்கு முன்னாடி விரயஸ்தானத்துல போய் இருந்தார், இதுக்கு முன்னாடி விரயஸ்தானத்துல இருந்தார். இதுல என்னன்னா இந்த 2 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது. அதாவது சுக்கிர பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 26ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர், அதாவது புரட்டாசி மாசம் 26ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் விருச்சக ராசிக்கு பேசியார் ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. புதன் உங்க ராசிக்கு வர்றாரு 24ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது தமிழ் 24, புரட்டாசி 24க்கு அப்புறம் எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு பலமா இருக்கு. இதனால வரைக்கும் சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்துல இருந்தார், சொல்லவே தேவையில்லை. துளராசி வந்து அப்படியே நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானவங்க யாருன்னா துளராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு ஸ்டெடியா ஒரு விஷயத்த அவங்களால முடிவெடுக்க முடியாது. எல்லாமே விரயமா, எதை எடுத்தாலுமே விரய செலவா வருது. என்ன காரணம், நமக்கு ஏன் இப்படி நடக்குது, என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க துளாராசிக்காரங்க. கடுமையான செலவுகள். ஒரு மாத காலங்கள் எடுத்துக்கோங்களேன், ஒரு மாத காலங்கள் நிறைய பேருக்கு மருத்துவ செலவே வந்திருக்கும், நிறைய பேருக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடைகளை கொடுத்திருப்பார். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம, என்ன இல்லாம ஒற்றுமை இல்லாம ஒரு சில மன வருத்தத்தை கொடுத்திருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படியே ஒரு மந்தமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய மைண்டு அவங்கள்ட்ட இல்லை அப்படி சொல்லணும். ஓப்பனா சொல்லப்போனா நல்ல ஒரு குழப்பத்துல எதையுமே ஒரு நிரந்தரமான ஒரு முடிவெடுக்க முடியாத சிந்தனைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. யாரு? துளாராசிக்காரங்க.
ஒரு மாத காலமாக எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலன் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப தடைகள், ரொம்ப கஷ்டங்கள், வேலையும் சரியில்லை, உத்தியோகமும் சரியில்லை, இடத்தை விட்டு நிறைய அலைச்சல், ஒரு இடத்துல இருக்க முடியல, ஓடிக்கிட்டே இருக்காரு, அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. எதுவுமே அலைச்சல், மன அலைச்சல், அலைஞ்சு அலைஞ்சு எதுவுமே ஒரு நன்மையே நடக்கல அப்படிங்கிற ஃபீல் பண்ணவங்க இவங்க யாருன்னா நிறைய பேர் கண்டிப்பா துளாராசிகரா பண்ணியிருப்பாங்க. ஏன் எடுக்கக்கூடிய முயற்சி டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமா சொல்லுவாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர பிரச்சனை, தாய்மாமன் உறவு பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை இடம் மாறுறது, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை வருமானம் வந்தாலும் டபுளா செலவு அப்படிங்கிற அளவுக்கு இந்த காலகட்டம் அந்த துளாராசிக்கு கொடுத்துச்சு. ஏன்னா சுக்கிரன் இங்க நீசமா இருந்தார். நிறைய தடைகளை ஒரு சில பேருக்கு விதி ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க, நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். இதே ஒரு சில பேருக்கு டாப்பான யோகத்தையும் கொடுத்துருக்கும். அங்கே பயங்கரமான ஒரு யோகமும் வந்திருக்கும், பலவீனத்தையும் சந்திச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும் தான் இதை எடுக்கணும். எல்லாத்துக்குமே சுக்கிரபகவான் வந்து கெடுத்திருக்க மாட்டார். துளாராசியை பொறுத்தவரை ஒரு அலைச்சலை கொடுத்திருப்பாரு, எல்லாத்துக்குமே ஒரு அலைச்சல், மன உளைச்சலை கொடுத்திருப்பாரு. என்னை பொறுத்தவரை இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிரன் வராரு. சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரம் சூப்பரா பட்டையை கிளப்பும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, சுக்கிர பகவான், அதாவது 7ஆம் தேதி வரை சித்திரன் செவ்வாயுடைய கால்களை போறாரு. பாக்யாதிபதி கால்கள் நிக்கிறாருங்க, பாக்யாதிபதி கால்கள் நிக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு வெளியூர் போகணும் அந்த எண்ணங்கள் இருக்குன்னா துளாராசிக்காரங்க கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் வருது. வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ண போறாங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட வழக்கு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், நான் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கு, வழக்கு இருக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் மீண்டு வந்துருவானாங்கிற ஃபீல் பண்றாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே சாதகம் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து சுவாதி நட்சத்திரம் ராகுடைய கால்களை போறாரு. நல்லா பாருங்க, வேலை கிடைக்காத எல்லாத்துக்குமே நிரந்தரமா வேலை உண்டு. எப்ப நான் சொல்றது வந்து சுக்கிர பகவான் 7ஆம் தேதிக்கு அப்புறம், புரட்டாசி 7க்கு அப்புறம் நிறைய வேலையில ஏமாற்றமா பாத்தீங்க பாருங்க, வேலையே கிடைக்கல, வேலையே எல்லாமே தள்ளி தள்ளி போகுது. நான் வெளிநாட்டுக்கு நான் வேற கண்ட்ரிக்கு முயற்சி பண்ணிட்டேன், இங்கேயும் முயற்சி பண்றேன், எனக்கு வேலை கிடைக்கல. பக்கத்து கண்ட்ரிக்கு முயற்சி பண்றேன், வேலை கிடைக்கல. பக்கத்து ஊர், இங்க உள்நாட்டுல வேலை பார்க்குற பக்கத்து ஊருக்கு நான் முயற்சி பண்றேன், வெளியூர் போய் வேலை பார்க்கலாம் பாக்குறேன், முயற்சி பண்றேன், வேலையே கிடைக்க மாட்டேது. வேலையில திடீர்னு என்னை ரிசைன் பண்ணிட்டாங்க, என்ன காரணம் என்ன ரீசன் தெரியல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்குது. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேர காலம் தான் அந்த புரட்டாசி மாதம்.
சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை நல்லா இருக்கும். தொழிலும் நல்லா இருக்கும். புதுசா நான் தொழில் ஸ்டார்ட் பண்றேன்னா இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. மெயினா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதை பார்த்துக்கிட்டு தான் எல்லா விஷயமும் முடிவெடுக்கணும். இது பொது பலனா எடுத்துக்கோங்க. ஏன்னா தொழில் வேலை உத்தியோகம் ரெண்டுமே இப்போ உங்களுக்கு சாதகமா காட்டுது. கோச்சாரத்துல வந்து நல்லா ஒரு பலமா காட்டுது. அப்ப இது எல்லாமே கரெக்டா வரும்போது கண்டிப்பா உங்க ஜாதகத்தை தசாபதியை பார்த்து கரெக்டா எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். பொருளாதாரம் குறையவே கிடையாது. ரெண்டாம் வீட்டு யார் வருமானத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயை 9ஆம் இடத்துல போய் சூப்பரா இருக்காரு. புதன் வீட்டுல அறிவுக்குள்ள கிரக சாரத்துல நிக்கிறார். அப்ப எல்லாமே உங்களுக்கு வேலை உத்தியோகம் தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப பொருளாதாரம் வச்சுங்கிறது பண சேமிப்பு அதிகமா உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன் வரும்? 7ஆம் வீடு 9ஆம் இடம் தான் முதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, காதல் திருமணமா, ரெண்டுமே ஓகே ஆகணுமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி சண்டை இருந்துச்சு, வம்பா இருந்துச்சு. திருமணத்துல பிரச்சனை, வம்பு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்குல பார்த்தாங்க. இப்போ ஒரு முடிவுக்கு வருது இந்த புரட்டாசி மாசத்துல. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்காது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. உடல் உபாதைகள் பெருசா இருக்காது. மருத்துவ செலவு பெருசா நம்ம சொல்லிக்கிறாப்புல இருக்கிறது வாய்ப்புகள் குறைவா இருக்கு. அப்ப உடல் உபாதையும் நல்ல அனுகூலத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா இப்ப எழுதுங்க, வெளியில கிடைக்கும். வெளியூர் சம்பந்தமா, அரசாங்கம் சம்பந்தமா, அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் கிடைக்காது? இப்ப சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. ஏன் லாட்ரி யோகம் கிடைக்கும் நான் சொல்றேன், என்ன காரணம்? நல்லா பாருங்க. 11ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் பாவத்துல இருக்காரு சூரியன். இப்ப வெளிநாட்டுக்கு 12ஆம் பாவம் வந்துட்டாவே வெளிநாடு தான். வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா அந்த யோகங்கள் இருக்குது. பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க நல்ல ஒரு அனுகூலமா வெற்றிகள் தேடி வருது. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா ஒரு யோகத்தை கொண்டு போறாரு. அதுவும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா பொதுவாக பாருங்கள், அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி போராடி வெல்லக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். ஒரு ஒரு மாற்றங்கள் வரும். தொழில் உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், படிப்பு கல்வி நல்லா அனுகூலம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீ எந்த காரியம் இருந்தாலும் உங்க வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப சுக்கிர பகவானே உங்க நட்சத்திர அதிபதி சாரத்துல தான் போறாரு, ராகுடைய காலுக்கு தான் போறாரு. இப்ப சுவாதியில பிறந்தவங்களுக்குலாம் இப்ப டைம் சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியம், கடன் எங்க போய் கேட்டாலும் லோன் கிடைக்கும். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமான நிறைய வெற்றிகள், இதெல்லாமே தேடி கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்லைங்க, இப்ப படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா வருது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டது, போட்டோ லைன், இந்த கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. விசாகத்துல பிறந்தவங்க மட்டும் ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. என்னடா எது எடுத்தாலுமே ஒரு தடையா வருது, தாமதமா வருது, இதுக்கு நமக்கு ஒரு நிம்மதியே இல்லையா, ஒரு மன நிம்மதி கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க நிறைய பேர். வருமானத்துக்காண்டி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குடும்ப ரீதியா வருமான ரீதியா பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்ல. ஒரு சில பேருக்குன்னா தசாபதி சரியில்லாம ரொம்ப தடையை பார்த்துட்டாங்க. இனிமே விசாகத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் நல்லா இருக்கு. என்னை பொறுத்தவரை நல்ல டைம் இருக்கு. ஏன்னா செவ்வாயோட கால்களை போறார் குரு. 9ஆம் வீட்டை சாரத்தை போறப்ப சுபகாரியம், சுப செலவு, இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு சிந்தனை வரும், நல்ல ஒரு அறிவு திறன் கிடைக்கும், நல்ல ஒரு பழக்க வழக்கம் கிடைக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. விசாகனத்துல பிறந்தவங்க இனிமேல் டைமிங் சூப்பரா இருக்கும். மெயின் ஆசிரியர் வேலை, ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியான வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பணம் சம்மந்தப்பட்டது, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.